முத்துப்பேட்டை தர்காவின் கட்டடக்கலை அம்சம் நம்மை வியக்க வைக்கிறது. இரவு ஜியாரத்தை முடித்துவிட்டு காலையில் இதை பார்க்கும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு காட்சி நம் கண்ணெதிரே தென்படுகிறது. இந்த கட்டடக்கலையின் சிறப்பு என்ன, இதன் வரலாறு என்ன என்பதெல்லாம் மிக சுவையான ஒன்று. அந்த சுவையான வரலாற்றை நமக்கு இங்கே விளக்குவதற்காக இந்த தர்காவின் பரம்பரை ஆதீனம் அன்பு சகோதரர் ஹஜ்ரத் ரஃபீக் அகமது லெப்பை பாய் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் இந்த சுவையான வரலாற்றை கேட்டு தெரிந்து கொள்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மேன்மை தங்கிய மகான் எங்கள் பாட்டனார் ஹசரத் ஹக்கீம் ஷெய்கு தாவூத் காமில் valiyulla நாதாக்களுடைய புனிதமான அருள் வேண்டி தஞ்சையை ஆண்ட அச்சுதப்ப நாயக்கர் அவர்கள் படை பட்டாளத்துடன் மகானுடைய அருள் வேண்டி இங்கு வருகின்றார். வருகின்ற பொழுது மகானுடைய தர்பாருக்கு அருகாமையிலே காவிரி ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆற்றை கடக்கின்ற பொழுது அவருடைய பட்டத்து யானை கீழே விழுந்து படுத்திருக்கின்றன. பட்டத்து யானை கிளம்ப முடியவில்லை. அப்பொழுது அரசர் சொல்கிறார், இங்கு ஒரு மகானுடைய ஒரு சன்னிதானம் இருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் என்று சொல்லக்கூடிய லப்பைமார்களை அழைத்து வருமாறு சேவகர்களை பணிக்கிறார். அந்த சேவகர்கள் எங்களுடைய மூதாதையர்களான லெப்பைமார்களை அழைத்து வருகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் வருகின்ற பொழுது பிரசாதமாக பாபாவுடைய புனித சமாதியில் பூசியிருக்கக்கூடிய சந்தனத்தையும் திருவிளக்கில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயையும் அவர்கள் எடுத்து வருகின்றார்கள். பட்டத்து யானை படுத்திருக்கின்ற பொழுது அந்த விபூதியை, அந்த சந்தனத்தை அந்த யானையினுடைய தலையில் வைத்தவுடன் எண்ணெயை தடவியுடன் பட்டத்து யானை பீரிட்டு எழுந்து மகானுடைய புனிதமான திரு சன்னிதானம் மண்டியிட்டது. இது வரலாறு. அந்த அச்சுதப்ப நாயக்கர் அவர்கள் மகானை பரிபூர்ண தரிசனம் செய்தார். இந்த புனிதமான dargah ஷரீஃபையும் மராட்டிய கைநுட்பத்துடன் கட்டி கொடுத்தார். இந்த பகுதி ஃபுல்லாக எல்லாமே 5.5 வேலி நிலத்தையும் முத்துப்பேட்டை ஷேக் தாவூத் ஆண்டவர் என்று பட்டயம் போட்டு கொடுத்துள்ளார். இது வரலாறு. அந்த யானை விழுந்த இடம் இன்றளவும் யானை விழுந்தான் கிடங்கு என்று மக்களால் அழைக்கப்படுகின்றன.
இன்னும் அந்த யானை விழுந்தான் கிடங்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
யானை விழுந்தான் கிடங்கு. இன்னும் அந்த பக்கத்தில் வந்து ஆறு ஓடிட்டு இருக்குங்க, காவிரி ஆறுங்க.
ம். சரி சரிங்க. ம் ம்.
இதான் அங்கே உள்ள வரலாறுங்க.
அருமை அருமை.
தஞ்சை அச்சுதப்ப நாயக்கர் வந்து கட்டி கொடுத்தது தான் இந்த dargah shariff.
ம். ஆமாம், இதை சொல்லும்போது அவர் வந்து மராட்டிய கட்டடக்கலையோட சேர்த்து இதை கட்டினாங்க அப்படின்னு சொன்னாங்க.
மராட்டிய கலை நுட்பத்துடன் இதை கட்டினார்.
ஆ,
அப்பொழுது 5.5 பேர் நிலத்தையும் முத்துப்பேட்டை ஷேக் தாவூத் ஆண்டவரான பட்டயம் போட்டு கொடுத்துறாங்க, சாசனம் பண்ணி கொடுத்துட்டார்.
சாசனம் பண்ணி கொடுத்தாங்க அப்போவே. அப்புறம் இந்த தர்காவுடைய சந்தனக்கூடு நடைபெறும் போது வந்து மிக உயரமான ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லுவீங்க.
இன்ஷால்லா இந்த அதாவது மொத்தத்தில் நம்ம தமிழ்நாட்டிலும் சரிதான், இந்தியாவிலும் சரிதான், இதை மகானை கண்ணியப்படுத்தும் விதமாக ஒரு 120 அடி அந்த சந்தனக்கூடு
ம். சந்தனக்கூடு 120 அடிங்களா?
120 அடி பெரிய ஹைட்டாக இருக்குங்க.
ம் ம்
அது 3 ரவுண்டு வருங்க. இந்த மொத்த தமிழ்நாட்டிலேயே இங்கே இருக்கின்ற மாதிரி எங்கேயும் இந்த அமைப்புகள் இல்லை.
ம். இல்லை, ரொம்ப அருமையான வரலாறுகளை சொல்லிட்டு இருக்கீங்க.
இது மாதிரி இந்த தெருவுக்கு பேரே வந்து சந்தனக்கூடு வரும் தெருன்னு பேர் தெரு.
ம். சந்தனக்கூடு வரும் தெரு, இந்த தெருவோட பேர்.
ஆமாம்,
கணித்திருக்கிறவர் இந்த தெரு தான் சந்தனக்கூடு வரும் தெரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 தெருக்கள் சுற்றி இருக்கு.
தெரு ஃபுல்லாக எல்லாமே.
இந்த தெரு சந்தனக்கூடு வரும் தெரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
மிக அற்புதமான ஏற்பாடுகள்லாம் இதுக்காக பண்ணியிருக்காங்க. இந்த ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய சந்தனக்கூடு அவர் சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே மிக உயரமான ஒரு சந்தனக்கூடு வர்றது இங்கே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆச்சரியமான பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், இவ்வளோ அழகான அந்த மினாராக்கள், இன்னும் அந்த கட்டடக்கலை, மராட்டிய கட்டடக்கலையோடு சேர்த்து இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், நிறைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதோட காலகட்டம் 726 ஆண்டுகள் ஆயிடுச்சா?
இந்த மகானவர்கள் வெளிப்பட்ட விதமே ஒரு அற்புதம்.
ம் ம்.
723 ஆண்டாச்சு மகானுடைய புனித சன்னிதானம் வெளியாகி.
அவரை பற்றி சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்தவர் சொன்னீங்க.
ஆமாம், ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. 3000 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்திருக்காங்க.
ம்
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காலம் வரை இருந்திருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் ஆஃப்டர் முசாபா செஞ்சுட்டு தான் இங்கே மறைவும். மகானவர்கள் நீண்ட நெடிய காலங்கள் வாழ்ந்திருக்காங்க.
ஆ. ம்.
ஆண்டவர்கள்
அதே அந்த காலத்தில் மிக உயரமான மனிதர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
உயரமான மனிதர்கள்.
இவரும் ஒரு உயரமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எல்லாருமே. அது நம்மளுடைய இது பார்த்தீங்கன்னா மக்பரா பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடிக்கு மேலே இருக்குது. அதோட சிறப்பு என்னங்க?
இந்த மகான் வந்து என்னண்டா இன்னும் சொல்ல போனால் வந்து நம்மளோட புனிதமான இந்த திருவிளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் அவருடைய கீழே சாரத்து இருக்குது.
ம்
இந்த ரோடு இருக்கிறதுக்காக காலை கொஞ்சம் உள்ளே அடக்கிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு வரலாறு இருக்குது.
ம். ஓ,
இப்போ இருக்கிறது வந்து 40 மூலம் 60 அடி தான்.
40 முழம் 60 அடி இருக்கு.
60 அடி. இப்போ இவங்களுடைய அண்ணன் இருக்காங்க சையத் முகமது வலியுல்லான்னு சொல்லிட்டு தொண்டிக்கு பக்கத்தாப்புல சோழியக்குடி.
ம் சரி சரி.
அவங்க வந்து 120 அடி.
120 அடி.
120 அடி. இவங்களுடைய தம்பி சையத் முகமது valiyulla, இவங்க 120 அடி தான்.
இப்போ இவர் 60 அடி.
ரோடு இருக்கிறதுனால காலை கொஞ்சம் உள்ள இழுத்துக்கிட்டாங்க பாபா.
உள்ள இழுத்துக்கிட்டதுனால வந்து நம்ம இப்போ 40 அடிங்களா 20 அடிங்களா இங்கே இருக்கக்கூடிய?
வரலாறு இருக்கு. இப்போ இருக்க 40 அடி, 40 மூலம் 60 அடி.
40 அடி. அந்த மக்பரா அமைஞ்சது 40 அடி மட்டும்.
சரி, ஆமாம்.
சரி.
இந்த கொடி மேடை பாபாவுடைய கந்திரி காலங்களில் வந்து இந்த புனிதமான கொடிமரம் இருக்குது. ஒரு 150 அடிக்கு மேலே இருக்குது. அந்த கொடிமரத்துக்கு மேலே தான் கொடியை பறக்க விடுவாங்க. இது வந்து ஒரு அங்கே அந்த டைமில் உலக அமைதிக்காக வேண்டி இங்கே வந்து அதுவா செய்வாங்க. அதுவா செஞ்சு வந்து சொற்பொழிவாற்றுவாங்க, பயான் பண்ணாங்க.
பயான்னு சொல்லக்கூடிய சொற்பொழிவு.
ஆமாம்,
பெரும்பாலும் எல்லா தர்காக்களையும் நம்ம வந்து கொடிமேடையை பார்த்துருக்கோம், வெறும் கொடி பறக்கும். ஆனால் அந்த கொடிமேடையை இங்கே உரைமேடையாக அமைஞ்சிருக்குது. இந்த தர்காவுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை சார்.
அந்த கொடிமேடையை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 14 நாட்கள் நடக்கும்.
இங்கே நின்று நீங்கள் பேசுகிறதே நான் நிறைய முறை கேட்டிருக்கேன். உங்களுடைய உரையை நான் இங்கே நீங்கள் பேசக்கூடிய துவா பண்ணுறதை நான் கேட்டிருக்கேன்.
துவா கேட்டிருக்கேன். துவா கேட்டிருக்கீங்களா? ஆ,
அந்த கந்தூரி நேரத்தில் ரொம்ப அழகான ஒரு உரையை ஆற்றுவாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே அது கேட்க கேட்க நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வரும் நமக்கு.
அது மகான் கொடுக்கக்கூடிய நமக்கு ஒரு கிஃப்ட், அது வரப்பிரசாதம்,
நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப அருமையான ஒரு தமிழில் நீங்கள் பேசுவீங்க, அதை நான் கேட்டிருக்கேன்.
வரப்பிரசாதம் தான்.
அப்படியே ஏற்ற மாதிரி பார்க்குறீங்க. ஒரு அழகான புறா கூண்டு ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த புறா கூண்டோட சிறப்பு
புறா என்று சொன்னாலே தூதுன்னு அர்த்தம். இங்கே வந்து மகானுடைய சன்னிதானத்தில் இது ஆன்மீகத்தினுடைய தூண் எடுத்துக்கலாமா? நம்ம ஒவ்வொரு பக்தர்கள் வந்து இந்த புறாவை அங்கே வேண்டி விடுவாங்க, அதற்குண்டான இறையும் போடுவாங்க.
நிச்சயம்
அவங்க நம்பிக்கை அது, நம்முடைய வேண்டுதல் எப்படியாவது
நிறைவேறணுங்கிற மாதிரி.
நிறைவேறாதான்னு சொல்லிட்டு அது அந்த அந்த மாதிரி நிறைவேறிட்டு நிறையா பக்தர்களுக்கு இங்கே
ம் ம் ரொம்ப அழகான ஒரு புறா கூண்டா இருக்குது. மேலே கூட ஒரு புறா உட்கார்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
புறாக்கு உண்டு. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 500 புறாக்கு மேலே இருக்குது.
நிறைய 500 புறாக்களுக்கு மேலே இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு சாயந்தரம் நேரத்துக்கு வரும்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயர்திணைகளுக்கு மட்டுமல்ல, அக்ரணைகளையும் போற்றி பாதுகாக்க வேண்டியது மனித கடமைகளில் ஒன்று.
ஒன்று ஒன்று
அந்த அக்ரணைகளை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான புறா கூண்டை இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம், நம்ம தர்காக்கு எதிரில்.
ஆன்மீகத்தின் தூது இது புறாக்கள்
ஆமாம், நிச்சயமா அமைதியும் சமாதானமும் தான் அந்த புறாக்களுடைய தனி அடையாளம்.
மகானுடைய சன்னிதானத்தில். ஒன்று ஒன்று ஒன்று
அவங்களுடைய ஆன்மீக தூதாவும் சமாதான தூதாகவும் அமைதியின் தூதாகவும் இந்த புறாக்கள் திகழும்.
பக்தர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுது நம்பிக்கையின் படி.
இன்ஷா அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப அருமையான ஒரு காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த புறாக்கள் சிறகு விரித்து எப்படி சந்தோஷமா பறக்குமோ அப்படி இங்கே வரக்கூடியவருடைய கவலைகள் தீர்ந்து சந்தோஷமா சிறகு விரித்து சுதந்திரமா பறக்கணும் அப்படிங்கிற உண்மையான அதான் அந்த புறா கொண்டு சொல்லக்கூடிய தத்துவமா இருக்கும்.
அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை. கஷ்டங்கள்லாம் நோயெல்லாம் அப்படியே காற்றுல பறந்து போயிடும் அப்படியே.
நிச்சயமா நிச்சயம்.
அப்படியே அந்த இங்கே ஒரு குளம் இருக்குதா சொல்கிறாங்க, அந்த குளத்துடைய டீட்டெயில் பற்றி சொல்லுங்க.
ஆமாம், அந்த குளத்துடைய மகிமை என்னன்னா சார், இங்கே வந்து ஷிஃபா குளம்னு பேர்.
ம்.
அது ஷிஃபா குளம்னா வந்து அரபியில் வந்து நோய் நிவாரணம்னு அர்த்தம்.
நிவாரணம் அளிக்கக்கூடிய குளம். ம்.
பாபா வந்து மக்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த சிகிச்சை அளிப்பாங்க.
ம். ம்.
இவங்க வந்து ஹக்கீம் அல்லவா?
ம்.
அப்போ சிகிச்சை அளிக்கின்ற பொழுது பாபா வந்து காலையில் வந்து இந்த எங்கள் என்னுடைய குளம் இருக்குங்க, அங்கே போய் 3 மீட்டர் தண்ணி சாப்பிடணும்.
ம். ம். சரி. ம்.
தண்ணி சாப்பிட்டு போனால் உங்களுடைய பரிபூர்ணமான அனைத்து நோய்களும் சௌரியமாகிறதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ வந்து கனவுல வந்து பாபா வந்து அந்த சிகிச்சை அளிக்கிறது ஒன்று, ரெண்டாவது தண்ணியை அருந்தியவுடன் ஃபுல் நிவாரணம் ஆயிடுது அவங்களுக்கு.
ம். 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 அதாவது அனைத்து பிணிகளையும் தீர்க்கக்கூடிய அருமருந்துன்னு சொல்லி கூட அந்த அந்த குளத்துடைய தண்ணீரை நம்ம சொல்லலாம்.
அதான் அந்த குளத்துடைய மகிமை. அருமருந்து தான் அந்த குளத்துடைய மகிமை. மற்றது என்னன்னா, தமிழகத்தை ஆண்ட தமிழக ஆளுநர் 1970 கே ஷா என்று சொல்லக்கூடிய கே ஷா ஆளுநர், அவர் பாபாவுடைய மகிமையை உணர்ந்து அருள் வேண்டி இந்த குளத்துடைய இதில் அவர் வந்து இந்த தெரிஞ்சிருக்காரு.
ம். கே ஷா. ம். ம்.
அப்போ வந்து இந்த நியூஸ் பேப்பரில் வந்து வெளியாகிருந்துச்சு.
ம்.
அப்போ அவருடைய வேண்டுதல் வச்சு ஒரு நோய்க்காக வேண்டி இங்கே வந்தார். வந்து இந்த பாபாவுடைய புனிதமான ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குளத்துக்கு தான் போனார்.
ம். ம்.
அவர் குளத்துக்கு போய் 3 மீட்டர் தண்ணி சாப்பிட்டுட்டு பாபாவுடைய சன்னிதானத்துக்கு வந்தார்.
ம். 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 ம்.
அப்படியே அரை மணி நேரம் அப்படியே மௌனியாக இருந்தார். அப்படி அவருக்கு உண்டான பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சு.
ம். ம். ரொம்ப அற்புதமான ஒரு குளத்தை, நோய் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு குளத்தை நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம், அருமருந்து தான் அது. ஷிஃபா குளம்னு பேர் இதுக்கு பேர் ஷிஃபா குளம்.
ஷிஃபா குளம். ஷிஃபா குளத்தை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அற்புதமாக அமைஞ்சிருக்குது. வரக்கூடியவங்க இங்கே அந்த ஒரு மீட்டர் தண்ணியை குடிச்சாங்கன்னாலே நம்மளும் அந்த ஒரு மீட்டர் தண்ணியை குடிச்சு பார்ப்போம்.
இதை தண்ணி குடிச்சிட்டு குளிச்சுட்டு போகணும் இதில். ஆமாம், குளிச்சுட்டு தான் போவாங்க எல்லாருமே இங்கே வந்து. நாங்களும் இங்கே சாப்பிடுவோம். சாப்பிட்டதில் நாங்கள் குளிப்போம். அது தீர்த்த குளம்.
இந்த பகுதி கடற்கரை பகுதியாக இருந்தாலும் கூட இந்த தண்ணி வந்து உப்புச்சுவை இல்லாமல் இருக்கிறது பெரிய விஷயம். அதிக உப்புச்சுவை இந்த தண்ணியில் இல்லை அப்படிங்கிறதே நமக்கு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஒரு கழிமுக பகுதி இந்த முத்துப்பேட்டையை பொறுத்தளவுக்கு கடல் கழிமுக பகுதின்னு சொல்லுவாங்க, அந்த பேக் வாட்டர் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் கூட இந்த குளம் வந்து தண்ணி வந்து சுவையாக தான் இருக்குது.
இப்போ இந்த தண்ணி வந்து KK Shah வந்ததுனால, மேலே ஆளுநர் வந்ததுனால இது வந்து மருத்துவ பரிசோதனைக்கு போணுச்சு.
வந்திருக்காங்க. ம்.
எங்கே பாம்பேக்கு போயிட்டு வந்து சொல்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
மும்பை.
அவங்களே சொல்கிறாங்க பியூர் தண்ணி இது, நோய் நிவாரணி அப்படிங்கிறாங்க.
ம் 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 ம்.
அவங்களும் சாப்பிட்டாங்க. அது
அங்கே போய் மருத்துவ பரிசோதனை போயிட்டு வந்து தூய்மையான நீர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்ல போனால் பாபா வந்து மருந்து கலக்கக்கூடிய இடம் இது. இது சுற்றி ஃபுல்லாக மூலிகைகள் இருக்கின்றன.
ம் ம்
நம்முடைய புறக்கண்களுக்கு தெரியாது, அகக்கண்களுக்கு மட்டும்தான் இது தெரியும்.
ம்.
இதை உணர்ந்த ஞானிகளும் மகான்களும் யோகிகளும் சித்தர்களும் இந்த புனிதமான தண்ணியை அருந்திருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க அங்கே.
இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே இங்கே வந்து இந்த தண்ணியை அருந்திட்டு போகிறாங்க.
கட்டாயம்.
ரொம்ப அழகான விஷயங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படியே நம்ம
என்ன சொல்ல போனால் வந்து கீழே கேரளா அணுகப்பட்டிருக்கக்கூடிய சதக்துல்லா அப்பா அவர்கள் வந்து இந்த குளத்தில் குளித்து தண்ணி சாப்பிட்ருக்காங்க.
ம் ம். ஓ, மிக புனிதமான ஒரு இடத்த நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
அவங்களுக்கு வந்து ஒரு நோய் சௌரியமாயிருக்குங்க.
ம். அவங்களுக்கே நோய் இருந்ததா?
பெரிய மகான்.
ம்
அதாவது நான் இப்போ ஆன்மீகத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு ஸ்டேட்டஸ் இருக்குது.
ம் ம்
ஒரு ஸ்டேட்டஸுக்கு தகுந்தாப்புல வந்து ரப்பு உட்காரும், அல்லாஹ் தாலா உட்காருவான்.
ம் ம்
அந்த அடிப்படையில் அவங்க போன கடந்த பாதைகள் ஒவ்வொன்று இருக்குது.
ம் ம்.
நான் எந்த அளவுக்கு போகிறேன் அல்லாஹ் நாடி அப்படி. அவங்க வந்து தமிழகத்தினுடைய முஃப்தி அவங்க, சட்டத்தினுடைய நிபுணர் அவங்க.
ஆமாம் ஆமாம், சட்ட நிபுணர், மிகப்பெரிய தமிழறிஞரும் வேற, அற்புதமான தமிழறிஞர்.
தமிழ் ஆமாம்,
அவருடைய நூல்கள் எல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
கற்றது கையளவு, கற்காதது உலகளவு என்பார்களே,
நிறைய மகான்கள் வந்து தமிழ் அறிஞர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய சிறப்பு. பீர் முகமது அப்பாவாகட்டும், இல்லை இவங்கள சதகத்துல்லா அப்பாவாகட்டும், இவங்கெல்லாம் மிகப்பெரிய தமிழறிஞர்களாக, மஸ்தான் அப்பா மிக மிகப்பெரிய தமிழறிஞர்கள்.
மிகப்பெரிய சிறப்பு. மஸ்தானப்பா தமிழ் அறிஞர்கள் அவங்கெல்லாம்.
அவங்களுடைய தமிழை படித்து நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்.
ஆமாம், அந்த வகையில் வந்து முத்துப்பேட்டை வந்து தமிழ் ஊரும் நல்லுலகில் தனித்துவமிக்க ஆன்மீக அரசாங்கம்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் சொன்ன மாதிரி முத்துக்கள் மூன்றுன்னு சொன்னீங்க. அந்த முத்துக்கள் மூன்றையும் நம்ம இப்போ பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், இன்ஷா வாங்க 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 வாங்க.
போகலாம்.
வாங்க.
வா, ஏம்மா பறக்க விட்ட?